நம்ப முடியாத வகையில் கடினமான பணிகளை சிறப்பான முறையில் பிரதமர் மோடி முடித்துள்ளார் என்றும் அவரால் மொத்த இந்தியாவும் வளர்ச்சியடைவதாகவும் அமெரிக்காவின் J P Morgan நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ஜேமி டைமன் புகழாரம் சூட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர், வறுமையிலிருந்து நாற்பது கோடி இந்தியர்களை மீட்டெடுத்த பிரதமர் மோடி ஒரு நம்ப முடியாத பணியை செய்து முடித்திருக்கிறார் என தெரிவித்துள்ளார். கல்வி முறையும் உள்கட்டமைப்பும் மிகவும் வியப்புக்குரியதாக இருக்கும் இந்தியாவில் அனைத்து மக்களும் கைவிரல் ரேகை, கருவெளி மூலமாக அடையாளம் காணப்பட வேண்டும் என்ற நடைமுறையை பிரதமர் மோடி சாத்தியமாக்கி இருப்பதாகவும் கூறியுள்ளார். மேலும் எழுபது கோடி மக்களை வங்கிக் கணக்குகளை தொடங்க வைத்திருக்கிறார் என்றும் பல்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு விதமாக இருந்த மறைமுக வரி விதிப்பு முறைகளை மாற்றி ஊழலை ஒழித்திருக்கிறார் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்தாண்டு கால ஆட்சியில் பிரதமர் மோடி நடைமுறைப்படுத்திய சீர்திருத்தங்கள் இந்திய மக்களின் வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் ஜேமி டைமன் குறிப்பிட்டுள்ளார். உலகமே வியக்கும் வகையில் ஒட்டுமொத்த இந்தியாவும் உயர்வடைகிறது என்றால் அதற்கு காரணம் பிரதமர் மோடிதான் என்றும், பிரதமர் மோடி வலிமையான நேர்மையான மனிதராக இருப்பதால் தான் மொத்த இந்தியாவும் வேக வேகமாக வளர்கிறது எனவும் புகழாரம் சூட்டியுள்ளார். உலக அளவில் புவிசார் அரசியல், உலகளாவிய பொருளாதார சரிவு என மற்ற நாடுகளுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக பிரதமர் மோடி விளங்குகிறார் என்றும், இப்படி ஒரு தலைவர் அமெரிக்காவுக்கு தேவை என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார்.